இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
G R T Shubh Arambam.
G R T Jewellers.
Congratulations, வாழ்த்துக்கள். ஆப்கானிஸ்தான் டீமோட பெர்ஃபார்மன்ஸ் அனாலிஸ்டா இருக்கிறீங்க ராம சுப்பிரமணியம். ஒரு தமிழரா இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம் குமுதம் நியூஸ்ல. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த விக்டரி? எப்படி டீம் எப்படி இருக்கு?
டீம் ஒரு காம்பினேஷன் வந்து பயங்கர ஜெல்லா இருக்குது. எப்படி சொன்னா சும்மா இதுக்குன்னு சொல்றதுக்கு இல்லை, ரொம்ப கஷ்டம் என்ன கஷ்டம் அப்படி கொஞ்சம் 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 ப்ராக்டிஸ் இல்லை. Every day every second travel continuous every hour நாங்கள் பிளான் பண்ணி பயங்கரமா இந்த டீமை கஷ்டப்பட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். மெயின்லி நபி பாய்க்கு வந்து மேபி லாஸ்ட் இதாக இருக்கும், ஒரு சாம்பியன்ஷிப் பண்ணணும் அப்படின்றதுல ஒரு இதாக இருக்கிறோம் ஃபுல்லாகவே. ஸோ ஹோப்ஃபுல்லி கஷ்டப்படுறதுக்கு நல்ல பலன் கிடைக்குது. ஜஸ்ட் லக்குன்னுலாம் சொல்ல மாட்டோம், இது like severe hard work. So எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எல்லா கோச்சஸும் சரி எல்லா பிளேயர்ஸும் சரி பயங்கரமாக அதில் கான்ட்ரிபியூஷன் இருக்குது இது. ஸோ அந்த கஷ்டப்பட்டதுக்கான பலன் ஒன்று ஒன்றா கிடச்சிட்டு இருக்கு. Still two more thing to left, hope for the best. ஆமாம், பார்க்கலாம், நல்லபடியாக முடியும்னு நினைக்கிறேன் டோர்னமெண்ட்.
இங்கேயே பாத்தீங்கன்னா எங்களோட ஆபீஸ் ரூமே பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் டீம் தான் ஜெயிக்கணும். அந்த கடைசி ரெண்டு விக்கெட் விழும்போது கூட ரொம்ப எல்லாருமே ஆப்கானிஸ்தானுக்காக வேண்டிட்டு இருந்தாங்க, கண்டிப்பா டீம் ஜெயிக்கணும்ட்டு. எல்லாருடைய ஹார்ட்ஸும் வின் பண்ணிருக்கீங்க. டீம் கேப்டன் Rashid Khan பக்கத்துல இருக்காரா?
Nabi bhai want to say hi.
Hello, hi hi.
Hi hi hi, how are you? Congratulations on your victory.
எப்படி இருக்கே? நல்லா இருக்கே.
Super super, congratulations on your victory.
super, நல்லா இருக்கே. <laughs> Thank you.
Okay
Okay, மழை பெய்யுது. சொல்லுங்க சொல்லுங்க, நான் உள்ள போடுறேன்.
ஓகே, அடுத்த கட்டமா டீம் வந்து நிறைய வந்து ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு வந்து நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் ஸ்ட்ரகிள் எல்லாம் பண்ணாங்கன்னாங்க. டீம் கேப்டனுடைய எப்படி இருந்தது மென்டர்ஷிப்லாம்?
எங்க எங்க டீமோட main player Ibrahim Zadran.
Hi hi Ibrahim, congratulations Ibrahim.
I just taking you to the dressing room.
Okay, happy moment inside the dressing rooms. பார்க்கலாம் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் என்ஜாய் பண்றத. ஃபேண்டாஸ்டிக்கான மூமெண்ட் இது. ரீக்ரியேட் பண்றது ரொம்ப கஷ்டம். இது வந்து பெரிய ஹிஸ்டாரிக்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
G R T Shubh Arambam.
G R T Jewellers.